நாங்கள் வாழை செய்ய போகிறோங்க. இன்னைக்கு வெளியே அடுப்பில் தான் பற்ற வச்சிருக்கிறோம். பற்ற வச்சு வெளியே காத்தோட்டமாக செய்யலாம். நாங்கள் தோட்டத்தில் இருக்கிறதுனால வெளியே அடுப்பு பற்ற வச்சிருக்கிறோங்க. நீங்கள் வீட்டில் கேஸ்லேயே செய்யலாம், செஞ்சுக்கலாம். நாங்கள் வெளியே பற்ற வச்சிருக்கிறோம். நான் இப்போ வாழை செய்ய போகிறோங்க. இப்போ இதில் வாழை கலருங்க. இதில் வந்து அரிசி புழுங்கரிசி அரைச்சி நைஸாக ஆட்டி கொண்டு வந்து வெல்லத்தையும் கரைச்சி இதில் ஊற்றி இப்போ அடுப்பில் பற்ற வச்சிருக்கிறேங்க. ஏலக்காய் போட்டுருக்குறோம், கொஞ்சோண்டு உப்பு போட்டுருக்குறோங்க. அதுக்கு மேலே தேங்காய் கொஞ்சம் திருவி போடணும், தேங்காய் அரிஞ்சு போடணுங்க. ஒரு படி அரிசி போட்டுருக்குறேங்க. புழுங்க அரிசி ஆட்டின ஊற வச்சு 2 மணி நேரம் ஊறணும். ஊற வச்சு ஆட்டி இருக்கிறோம். ஆட்டி கரைச்சி வச்சிருக்கிறோங்க. ஒரு கிலோ ஒரு படி அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் போட்டுருக்குறோம். வெல்லத்தை கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு காய்ச்சி அது இருத்து ஊற்றிக்கணும். அதில் தூசு இருக்கிறதுனால இருத்து ஊற்றிக்கணும். அதுக்கு மேலே ஏலக்காய், நெய், வெண்ணெய் கடைசியாக இறக்க போகிறப்ப வெண்ணெய் கொஞ்சம் போடணுங்க. ஒரு தேங்காய் அரை மூடி உடச்சி அரிஞ்சு போடலாங்க. அதுக்கு மேலே வெண்ணெய் போட்டு இறக்கலாம். நானும் எங்கள் அம்மாவும் இன்னைக்கு வாழை செய்கிறோம் பாருங்க.
வாழை கிண்டங்க. அரிசி ஒரு படி ஊற வைக்கணும். அரிசி போட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டி நைஸாக ஆட்டணும். ஆட்டின பிற்பாடு வெல்லம் அரை கிலோ கொட்டி கரைச்சி நல்லா காய்ச்சிட்டோம்னா ரெண்டும் கலந்து அடுப்பில் வைக்கணுங்க. ஏலக்காய் போடணும், தேங்காய் துருவி போடணும், ஒரு மூடி அரிஞ்சு போடலாம். கலக்கி அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டியாக வர வரலாம். கடைசியில் நெய் கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாம்.
தண்ணி அளவு 3 லிட்டர் ஒரு அளவு இருக்கும்.
தண்ணியாட்டம் கெட்டியாக இருக்கணும், தண்ணியாட்டம் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் போட்டால் 3 டம்ளர் தண்ணி, ஒரு டேசி போட்டாலும் 3 டம்ளர், 3 டம்ளர் 3 லிட்டரு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சு தண்ணியாட்டம் கலக்கி வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. கெட்டியாயிரும். இந்த மாதிரி இப்படி தான் வைக்கணும். இப்படி வச்சா தான் தண்ணி கெட்டியாக வரும், மாவு நல்லா வெந்துக்கும். இல்லாட்டினா கெட்டியாக வச்சோன்னா உடனே வெந்து போனால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இல்லை கொஞ்சம்
நாங்கள் இப்போ வாழைங்கிறதே எல்லாம் மறந்து போச்சுங்க. நாங்களே வாழை செய்யறது எங்கள் அம்மாயி எங்கள் பாட்டி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நாங்களே இன்னைக்கு தாங்க செய்யலாம்னு செய்கிறோம். நீங்களும் இது மாதிரி வாழை செஞ்சு பாருங்க. செஞ்சு கலரி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறதோட நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க.
அதனால தாங்க எங்கள் பிள்ளைங்களாம் சாப்பிட்டுட்டு
எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. அம்மா வாழை கலரியாச்சு. அடுத்தது காரம் என்னம்மா?
வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும் செய்யலாம்.
எங்களுக்கு வடை பிடிக்குமா? வடை செய்யலாமா?
உடனே அன்னாடம் வறுத்து வச்சு என்ன செய்யறது?
சரி, சிம்பிளான ஐட்டம் ஏதாவது சொல்லுங்க.
போண்டா போட்டுக்கலாம்.
போண்டா போட்டுக்கலாமா? என்ன மாவுல போடலாமா?
அரிசி மாவும் உளுந்த மாவும் போட்டு போடலாம்.
போடலாமா? சூப்பராக இருக்குமா?
சூப்பராக நல்லாயிருக்கும். பச்சை மிளகா அரிசி போட்டு வெங்காயம் சோம்பு இதெல்லாம் போட்டு கறிவேப்பிலை போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும்.
அதான் உடம்புக்கு. ஓ, அதுதான் ஹெல்த்தியானது.
அதுதான் ஹெல்த்தியான இருக்கும்.
ஓகேம்மா, வாழை கலரிட்டு
உளுத்த பருப்பு சேர்த்துற மாதிரி நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி, இதுக்கு மட்டும் சாப்பிட்டா எப்படி? காரமும் சாப்பிடலாம் இல்லை?
காரமும் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
சரி, ஓகே. நான் கால் வலிக்குதுன்னு சேர்ல உட்காந்துட்டு கலருங்க, நிற்க முடியல, அதனால உட்காந்துக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கலரி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதனால கலரி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நல்லா இருக்கும். நெய் போடுறதுனால சூப்பராக வாசமாகவும் இருக்கும். நீங்கள் கலரி பாருங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இந்த வாழை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கலரி கொடுத்து பாருங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் கெட்டியாக கலருது. அந்த கஷ்டத்தை பார்க்காதீங்க, கலருங்க. நாங்கள் இங்கே தான் கலர்றோங்க. வெளியில் அடுப்பு பற்ற வச்சு கலர்றோம். நாங்களாம் விவசாயிங்க, காட்டில் இருக்கிறோங்க. அதனால தான் நாங்கள் வெளியில் கலர்றோம். நீங்கள் டவுனில் இருக்கிறவங்க வீட்டிலேயே கலரலாம். உங்களுக்கே கேஸில் வச்சு கலரலாம். இங்கே பாருங்க, வாழை நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கணும். இதுக்கு மேலே தேங்காய்லாம் போடுறோம் பாருங்க.
தேங்காய் ஒரு காய்ங்க போட்டாச்சு, ஒரு காயும்
ஒரு அரிஞ்சு போட்டுக்கலாம், திரும்பி போட்டுருங்க.
அதுக்கு மேலே ஏலக்காங்க. அதுக்கு மேலே வெண்ணெய் போட்டு நல்லா கலரணுங்க. நாங்கள் வெண்ணெய் தாங்க போடுறோம், நெய் போடல. அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரி விட்டு இறக்கிடலாம்.
வாங்க வந்து சாப்பிட்டு போகலாம். வாங்க
வாங்க டேஸ்ட் பார்க்கலாம்.
வாழை ரெடி.
அவ்வளோதாங்க, வாழை ரெடிங்க. நான் இறக்குற இடத்துல இருந்து கொஞ்சம் கெட்டியாக தாங்க நல்லா கலரணும்.
சாப்பிட்டு பார்க்கலாங்க.
இப்படி தான் கலரணும். நீங்கள் கொஞ்சமாக ஒரு டம்ளர் போட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க. கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். சூப்பருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. என்னங்கம்மா கழிச்சு போயிட்டீங்களா வாழை செஞ்சு?
ஆமாப்பா, நல்லா டீ குடிக்கிறோம்.
அவ்வளோ கஷ்டமா? ஈஸியான வேலையை போய்.
ஈஸியான வேலை தான். நம்ம முடியல, நல்லா வயசாகிடுச்சு, என்னால் முடியல. அதெல்லாம் பிள்ளைங்க செய்யணும், நான் விட்டோம். நாங்கள் டீ குடிக்கிறோம்.
ஓஹோ அப்படிங்களா? சரி, எங்களுக்கு சின்ன பிள்ளையில செஞ்சு கொடுத்தீங்க, இப்போ நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுங்க.
சூப்பராக இருக்குங்கம்மா.
செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, வாழை ரெடிங்க. இது பாரம்பரியமான உணவுங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. இன்னும் ஆயில் ஐட்டம் அது இதுன்னு சேர்த்துறதுக்கு நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் செய்யணும்னு ஆசையாக இருந்தால் இது வீட்லேயே செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.